வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கிறீர்கள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் அதிகரிப்பு, ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. மலைநாட்டு மக்களை காணி உரிமையாளர்களாக மாற்றுவேன், எதிர்க்கட்சி தலைவர் உறுதி. ரணிலுடன் கைகோர்த்த மொட்டு எம்பி மகிந்தவுக்கு பேரிடி. நாடளாவிய ரீதியில் இன்று இடம்பெற்ற மேதின பேரணிகள். பாறைகள் சரிந்து விழும் அபாயம், வாகன சாரதிகளுக்கு அவசர எச்சரிக்கை. ஜாலில் உளவு இயந்திரம் கயஸ் வாகனம் மோதி விபத்து, ஒருவர் உயிரிழப்பு, பலர் காயம். விருந்துபசார நிகழ்வில் வெடித்த தகராறு, 12 பல்கலை மாணவர்கள் கைது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை உள்ளிட்ட அனைத்து பிரச்சினைகளுக்கும் விரைவில் தீர்வினை வழங்கவுள்ளதாக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை உள்ளிட்ட அனைத்து பிரச்சினைகளுக்கும் விரைவில் தீர்வினை வழங்கவுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொட்டகலையில் இடம்பெற்ற இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். நாட்டில் ஏற்பட்டுள்ள பொருளாதார பிரச்சினையால் மலையக மக்கள்தான் பெரிதும் பாதிக்கப்பட்டார்கள். அவ்வளவு பிரச்சனையிலும் அவர்கள் எமக்கு தேயிலையை பறித்துக் கொடுத்தார்கள். அந்த தேயிலையை நாம் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ததனூடாக 2023ஆம் ஆண்டு நாட்டுக்கு அந்நிய செலாவணி அதிகரித்தது. 2024ஆம் ஆண்டிலும் அந்நிய செலாவணி அதிகரித்து வருகிறது. இதற்காக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நான் ஜனாதிபதி என்ற வகையில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்களின் வியர்வையால் தான் நாடு இன்று முன்னேற்றம் அடைந்துள்ளது. நாம் தற்போது அரச ஊழியர்களின் சம்பளத்தை 10,000 ரூபாவால் அதிகரித்துள்ளோம். எனது ஆட்சியில் மலையக மக்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு முன்வைக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் குறைந்தபட்ச நாளாந்த வேதன அதிகரிப்பு தொடர்பான அதிவிசேட வர்த்தமானியில் தொழில் ஆணையாளரினால் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச நாளாந்த வேதனம் 1350 ரூபாவாகவும் நாளாந்த விசேட கொடுப்பனவு 350 ரூபாயாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலதிக தேயிலை கிலோ ஒன்றுக்காக வழங்கப்படும் கொடுப்பனவு 80 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மலைநாட்டு மக்களை காணி உரிமையாளர்களாக மாற்றுவேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தேசிய தொழிலாளர் சங்கத்தின் ஏற்பாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தலைமையில் இன்று புதன்கிழமை தலவாக்கலை விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்ற மேதின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்தார். நான் மலைநாட்டு மக்களையும் அவர்களின் மொழி உரிமையையும் பாதுகாப்பேன். அவர்களுக்கு காணி மற்றும் வீட்டுரிமை பெற்றுக் கொடுப்பேன். மலையக மக்களின் கிராமிய நகர அபிவிருத்திக்கு நான் பொறுப்பு. அவர்களின் மருத்துவ கல்வி சத்துணவு உரிமைகளை பாதுகாப்பேன். தோட்ட தொழிலாளர்களை சிறு தேயிலை உற்பத்தியாளர்களாக மாற்றுவேன். உங்களின் அரசியல் மத கலாச்சார உரிமைகளும் பாதுகாக்கப்படும். அனைத்து நெருக்கடியான சந்தர்ப்பங்களிலும் நாட்டுக்காக உழைத்து பெருந்தோட்ட மக்களுடன் மேதின கூட்டத்தை நடத்தும் வாய்ப்பு கிடைத்துள்ளமையை நான் பாக்கியமாக கருதுகிறேன் என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
இதேவேளை மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் 31வது நினைவு தினம் இன்று புதன்கிழமை அனுஷ்டிக்கப்பட்டது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தலைமையில் முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்களின் பங்கேற்புடன் கொழும்பு புதுக்கடை பகுதியில் அமைந்துள்ள ரணசிங்க பிரேமதாசவின் உருவச்சிலை வைக்கப்பட்டுள்ள இடத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இந்த நிகழ்வு சர்வமத வழிபாடுகளுடன் ஆரம்பமானது. ரணசிங்க பிரேமதாசவின் மகனான எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, ரணசிங்க பிரேமதாசவின் பாரியார் ஹேமா பிரேமதாச உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய அரசியல் பிரதிநிதிகளால் மலரஞ்சலி செலுத்தப்பட்டதோடு எதிர்க்கட்சித் தலைவரால் ரணசிங்க பிரேமதாசவின் உருவச்சிலைக்கு மலர் மாலையும் அணிவிக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மொனராகலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி கயாசான் நவநந்தன ஐக்கிய தேசிய கட்சியில் இன்று இணைந்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் மேதின கூட்டத்திலும் அவர் கலந்து கொள்ளவுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் நவநந்தன சுகாதார ராஜாங்க அமைச்சராகவும் சிறிது காலம் பணியாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச தொழிலாளர் தினத்தினை முன்னிட்டு கொழும்பில் பல்வேறு பகுதிகளில் மேதின பேரணிகளும் கூட்டங்களும் நடாத்தப்பட்டு வருகின்றன. குறித்த பேரணிகள் பல்வேறு அரசியல் கட்சிகளாலும் நிறுவனங்களாலும் நடாத்தப்படும் நிலையில் இதில் பல்வேறு மக்கள் பங்கு பெற்று வருகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் மேதின பேரணி கொழும்பு குணசிங்கபுர மைதானத்தில் இருந்து ஆரம்பமாகியுள்ளது. கொழும்பு குணசிங்கபுர மைதானத்திலிருந்து கொழும்பு செத்தம் வீதிக்கு பேரணியாக சென்று அங்கு பிரதான மேதின கூட்டம் நடைபெறவுள்ளது. குறித்த பேரணியில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டுள்ளனர். வடக்கு மாகாணத்தில் மேதின நிகழ்வுகள் ஆரம்பமாகியுள்ளன. அரசியல் கட்சிகள் மற்றும் தொழிலாளர் சங்கங்கள் பல்வேறு விதமாக தமது மேதின நிகழ்வுகளை ஏற்பாடு செய்துள்ளன. அந்த வகையில் நாட்டை கட்டியெழுப்பும் தீர்வுக்கு ஓரணியில் இனம், மதம், சாதி பேதம் இல்லாத புதிய சுதந்திர போராட்டத்திற்காக போராடுவோம் எனும் தொனிப்பொருளில் தேசிய மக்கள் சக்தியின் மேதின நிகழ்வு யாழில் இன்று இடம்பெற்றது. குறித்த நிகழ்வானது இன்று காலை யாழ்ப்பாணம் தந்தை செல்லா கலையரங்கில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித கேரத் கலந்து கொண்டு இன, மதம், சாதி பேதம் இல்லாத புதிய சுதந்திர போராட்டத்திற்காக குரல் கொடுப்போம் எனும் தொனிப்பொருளில் உரையாற்றினார். இதில் தேசிய மக்கள் சக்தியின் மத்திய செயற்குழுவின் உறுப்பினரும் யாழ்ப்பாண மாவட்ட பிரதான அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகர், மத தலைவர்கள், மகளிர் அமைப்பின் செயற்பாட்டாளர்கள், மாவட்ட பிரதேச ஒருங்கிணைப்பாளர்கள், இணைப்பாளர்கள், தோட்ட தொழிலாளர்கள், தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை அரசின் அடக்குமுறைகளை உடைத்தெறிவோம் எனும் தொனிப்பொருளில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மேதின நிகழ்வு இன்றைய தினம் மானிப்பாய் பிரதேச சபையின் பொதுநோக்கு மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வானது இன்று காலை 9:45 மணியளவில் மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமானது. அதனைத் தொடர்ந்து தலைமை உரை, விருந்தினர்களின் உரைகள் என்பன இடம்பெற்றன. மானிப்பாய் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினரான செல்வி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன், வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர்களான சபா குகதாஸ், கஜதீபன், ரெலோவின் பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், கட்சிகளின் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மேலும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் மேதின கூட்டம் யாழ்ப்பாணத்தில் இன்று காலை இடம்பெற்றது. நல்லூர் ஆலயத்திற்கு அருகிலிருந்து ஆரம்பித்த பேரணி நல்லூர் கிட்டு பூங்காவில் நிறைவடைந்து அங்கு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின், ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அத்துடன் உழைக்கும் மக்கள் ஒன்றிணைவோம், நாட்டின் வளங்களை பாதுகாப்போம் எனும் துணைப்பொருளில் புதிய ஜனநாயக மார்க்சிக லெனினிச கட்சியின் மேதின ஊர்வலமும் பொதுக்கூட்டமும் இன்று காலை வவுனியாவில் இடம்பெற்றது. வவுனியா தமிழ் மத்திய மகாவித்தியாலயத்திற்கு முன்பாக ஆரம்பமாகிய மேதின ஊர்வலம் பஜார் வீதியூடாக வவுனியா நகர மண்டபத்தை அடைந்தது. அங்கு பிரதான மேதின கூட்டம் இடம்பெற்றது. இம்முறை மேதின பேரணியில் உணவுப் பொருட்கள், எரிபொருட்களின் விலைகளை குறை, IMF ஆலோசனைகள் நிபந்தனைகளால் நாட்டின் உற்பத்தி பொருளாதாரத்தை நாசமாக்காதே, வட்வரி, மின்சாரம் உள்ளிட்ட கட்டணங்களின் அதிகரிப்பை உடன் குறை, அந்நிய கம்பெனிகளுக்கும் பெருமுதலாளிகளுக்கும் வழங்கும் வரிச்சலுகையை உடன் நிறுத்து, தேசிய இனங்கள் மீதான பேரினவாத ஒடுக்குமுறைகளை உடன் நிறுத்து, தமிழ், முஸ்லிம், மலையக தேசிய இனங்களின் சுயாட்சி உரிமைகளை வழங்கு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மேதின ஊர்வலமும் பொதுக்கூட்டமும் இடம்பெற்றது. குறித்த பேரணியில் கட்சியின் முக்கியஸ்தர்கள், ஆதரவாளர்கள், பொது அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்ததுடன் அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பெற்றுக்கொடு. நிவர்த்தி செய், நிவர்த்தி செய். ஆசிரியர் அதிபர் சேவையில் காணப்படும் தொழில்சார் சிக்கலை
வேண்டும் வேண்டும்
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
வேண்டும் வேண்டும்.
உறுதிப்படுத்து.
நிறுத்து நிறுத்து.
இலங்கை ஆசிரியர் சங்கத்தின்
அதிலே செயற்குழு உறுப்பினர்கள் இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய மத்திய செயற்குழு உறுப்பினர் தோழி முகனீஸ்வரி.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கொழும்பு பதுளை பிரதான வீதியில் ஹபுதலை பெரகல பகுதியில் கற்பாறைகள் சரிந்து விழும் அபாயம் காணப்படுவதாக பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஊவா மாகாணத்தில் தொடர்ந்தும் பெய்து வரும் மழை காரணமாக இன்று அதிகாலை பல கற்பாறைகள் கொழும்பு பதுளை பிரதான வீதியில் சரிந்து வீழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மரங்ககவெல தொடக்கம் ஹபுத்தலை வரையான கொழும்பு பதுளை வீதி பகுதியில் உயரமான மலைச்சரிவில் இருந்து கற்பாறைகள் விழும் அபாயம் உள்ளதாகவும் பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
மேலும் அவ்வப்போது கடும் பனிமூட்டம் காணப்படுவதால் கொழும்பு பதுளை பிரதான வீதியை பயன்படுத்தும் போது அவதானமாக வாகனங்களை செலுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மற்றும் போலீசார் வாகன சாரதிகளை கேட்டுக் கொண்டுள்ளனர். தான் எந்தவொரு அரசியல் கட்சிக்கும் ஆதரவு தெரிவிக்கவில்லை என பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சமீபத்தில் இடம்பெற்ற நாடாளுமன்ற விவாதத்தின் போது கர்தினால் மல்கம் ரஞ்சித் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுமக்கள் குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என தெரிவிக்கும் வகையில் செயற்படுகிறார் என குற்றச்சாட்டுகள் வெளியாகியிருந்தன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு ஆதரவை தெரிவிக்கும் விதத்தில் அல்லது பொதுமக்களின் ஆதரவை பெற்றுக் கொடுக்கும் விதத்தில் தான் கருத்து தெரிவிக்கவில்லை என குறிப்பிட்டுள்ள அவர் அரசியல்வாதிகள் வெளியிட்டுள்ள அறிக்கைகளை கண்டித்துள்ளார். அரசியல்வாதிகளின் இவ்வாறான அறிக்கைகள் மக்களை தவறாக வழிநடத்தலாம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறான ஆதாரமற்ற அறிக்கைகளை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஆசிய அபிவிருத்தி வங்கியின் வருடாந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க ஜோர்ஜியா சென்றுள்ளார். ஆசிய அபிவிருத்தி வங்கியின் வருடாந்த மாநாடு நாளை முதல் எதிர்வரும் 5ஆம் தேதி வரை ஜோர்ஜியாவின் தலைநகர் டிபிலிசியில் நடைபெறவுள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் உறுப்பினரான இலங்கை தனது நிதி வசதிகள் மூலம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையான ஆதரவை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாடு ஏனைய உறுப்பு நாடுகளுடன் கூட்டுறவை ஏற்படுத்துவதற்கான சிறந்த வாய்ப்பாக அமையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கைக்குள் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு முறையான ஒழுங்குமுறை வேலை திட்டம் தயாரிக்கப்பட வேண்டும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்வது குறித்து தீர்மானிக்க அரசு ஒரு குழுவை நியமிக்க வேண்டும் என அதன் தலைவர் இந்திக சம்பத் மெரிஞ்சிகே குறிப்பிட்டார். 2017, 2018, 2019 ஆண்டுகளில் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட வாகனங்களே 85% இறக்குமதி செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 15% புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் 85% அல்லது 95% ஜப்பானிலிருந்து கொண்டு வரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் வாகனங்களை இறக்குமதி செய்தால் மக்கள் விரும்புவதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கைத்தடி நுணாவில் பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் உளவு இயந்திரத்தில் பயணித்த நபரொருவர் உயிரிழந்துள்ளார். சாவகச்சேரியில் இருந்து நாவற்குழி நோக்கி சென்று கொண்டிருந்த உளவு இயந்திரமும் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்ற ஹயஸ் வாகனம் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதில் உளவு இயந்திரத்தில் பயணித்த கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்பவர் படுகாயமடைந்த நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தில் உளவு இயந்திர சாரதி உட்பட அதில் பயணித்த மூவர் மற்றும் கயஸ் வாகனத்தில் பயணித்த பெண் ஒருவருமாக மொத்தம் 4 படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
கோமகம பிரதேசத்தில் பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விருந்துபசார நிகழ்வொன்றில் ஏற்பட்ட தகராறில் ஒருவர் காயமடைந்துள்ளதுடன் 12 பல்கலைக்கழக மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கோமாகம தலைமையக போலீசார் தெரிவித்தனர். கோமாகம பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர்களும் பட்டப்படிப்பு முடித்த பழைய மாணவர்களும் இணைந்து கோமாகம பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் நேற்று விருந்துபசார நிகழ்வொன்றை ஏற்பாடு செய்துள்ளனர். இந்நிகழ்வின் போது பல்கலைக்கழக மாணவர்களுக்கு இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளதுடன் குறித்த ஹோட்டலில் பணிபுரியும் பணியாளர்கள் மாணவர்களுக்கு இடையில் சமாதானத்தை ஏற்படுத்த முயன்றுள்ளனர். இதன்போது அங்கிருந்த பல்கலை மாணவர்களுக்கும் ஹோட்டல் பணியாளர்களுக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இதனையடுத்து 12 பல்கலை மாணவர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கோமாகம தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் உள்ள வெற்று காணிக்குள் இருந்து 3 வாள்கள் மீட்கப்பட்டுள்ளன. கோப்பாய் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த காணிக்கு சென்ற போலீசார் 3 வாள்களையும் மீட்டு சென்றுள்ளனர். வாள்கள் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் எவரும் கைது செய்யப்படாத நிலையில் அது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. நன்றி.